செல்லந்தாலே செல்லம் அவர்கள் கடைசி பத்து பிறந்து விட்டால் சப்த மிகு இடுப்புல துண்டை கட்டிக்கிறான் நாங்கள் சுறுசுறுப்பா இருப்பதையும் அதிலே ஆர்வமாக இருப்பதையும் காட்டுவதற்காக அப்படி செய்வார்கள் எல்லாம் வந்து இருக்கிறது அதனால இந்த கடைசி பத்து மிக மிக முக்கியமானதும் ரயிலத்தொல் கதிரும் எல்லா வாக்கியங்களும் அமைந்த ஒரு பத்தாக இருக்கிறது அதே ஓர் இந்த கடைசி பத்தில் தான் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதும் சொர்க்கத்தை அதிகமாக தேட வேண்டும் என்றும் கண்மணி லசூனு நாகி செல்லா செல்லம் சொல்லித்தந்தார் ஏனென்றால் வாகிருகு வைத்துக்கும் எனன்னார் நரகத்திலிருந்து ஒரு மனிதனை நீச்சல் ஒரு பத்தாக இந்த கடைசி பத்து அமைந்திருக்கிறது என்று நமக்கு அல்லாஹுடைய ரசூல் இருக்கிறார் சங்கிக்குரிய பெருமக்களே ஒரு மீனான மனிதன் கியாமத்துல நரகத்துல ஆக்கப்பட்டுத்தான் சொன்னான் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் இன்னக்கமன் தொதுகிலின் நார பக்கத்தாக சைத்தான் யாரெல்லாம் நீ யாரை நரகத்திலே நரகத்திலே விட்டாயோ நுழைத்து விட்டாயோ அவன் மிக மிக இழிந்தவனின் அண்ணாகவும் சொல்கிறான் வாழ்க்கையில ஒரு முன்மையான மனிதன் இழிந்தவனாக ஆகக்கூடிய ஒரு நிலைங்கிறது நரகத்தில் தான் சொன்னா அதை விட ஒரு கேவலமும் அதை விட ஒரு மோசமும் ஆகிந்திருக்கிறது அதனால ஒரு முகினான மனிதன் யார் தற்கின்னு ஓடும் பொழுது தொடக்கத்திலேயே சொல்வார்கள் குல்சின் மௌத் உலகத்தில் பிறந்த யாரா இருந்தாலும் ஒரு நாள் மன்னடிக்க வேண்டும் யோமல் செய்யும் எல்லா காரியங்களுக்கும் கியாமத்தில் நிறைவான கூலியை தருவான் யார் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டு விட்டார்களோ ஜன்னா சொர்க்கத்தில் விளைவிக்கப்பட்டார்களோ தான் வெற்றி பெற்றார் நரகத்திற்கு ஏழு பிரதானமான வாசல் முதல் வாசல் அவரால் போவானா இந்த லிஸ்ட்ல உங்க பேர் இல்ல போங்க போங்கன்னு சொல்லுவாங்க அடுத்த வாசலுக்கு போவாராம் மனசு கொதிச்சுக்கிட்டே இருக்கும் இருந்து தப்பிச்சுட்டோம் அடுத்த வாசலுக்கு உடனே உங்க பேர் இல்லையே போங்க போங்கன்னு சொல்லுவாங்க அப்படியே மூணாவது வாசல் நாலாவது வாசல் அஞ்சு ஆறு அதுக்கு பிற ஒவ்வொன்னா கடந்து வந்து ஏழாவது வாசலில் கொதிப்போடு நிற்பார் அங்கேயும் தப்பிக்க வேண்டுமே என்று அவரும் பார்த்து விட்டு இங்கே உங்க லிஸ்ட்ல உங்க பேர் இல்லையே போங்கன்னு சொன்ன அதான் அதுதான் யார் தூரமாக்கப்பட்டு விட்டாரோ அப்படின்னார் இந்த நரகத்தினுடைய நிலையிலிருந்து ஓது கிழல் அப்புறம் சொர்க்கம் போயிருவார் நல்லா பாஸ் அவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள் அவர்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள் சார்கள் உண்மையானவர்களை குரானிலே கணக்கான இடங்கள்ல நரகத்தினுடைய கடுமைங்கிறது சாதாரணமானது அல்ல நரகத்தினுடைய கடுமைங்கிறது சொல்லி முடிக்க முடியாத அளவிற்கு உண்டான அந்த அளவிற்கு கடுமையானது என்பதை குரான் சரி பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது நரகத்தில் இருப்பவர்கள் அந்த நேரத்தில் துடிப்பார்களாம் நரகத்தில் இருப்பவர்கள் பல்வேறு நிலைகளில் அவர்கள் துடித்த அல்லா இடத்திலே கேட்பார்கள் பொறுப்பான இடத்திலே அவர்கள் கேட்பார்களாம் எங்கள் ரப்பை கொஞ்சம் எங்களுக்கு ஒரு நாள் கொஞ்சம் தாமதம் கொடுக்க சொல்லுங்கள் ஒரு நாளாவது இந்த வேதனை விட்டும் ஒரு நாளாவது ஒண்ணு எங்களுக்கு மௌத்து வரணும் ஒரு சின்ன முடிவு வரணும் அப்படி இல்லாம தொடர்ந்து அதாமாக இருக்கிறது என்று அவர்கள் சத்தமிடுவார்கள் கேப்பாங்களா அவளம் தக்கூசி அவளுக்கு உங்களுக்கு வேதத்தை செய்திகளை சொல்லக்கூடிய ஆட்கள் வரவில்லையா இப்படி ஒன்னு இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லப்படவில்லையா அதனால நீங்க கெடுங்கன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி ஒன்னாவது யா மாலிக் நரகத்தினுடைய பொறுப்பாளர் மாலிக் தான் யாமாலிக் அணிந்தாரோ ரம்ப்டத்துல சொல்லி எங்களுடைய காரியங்களுக்கு ஒரு முடிவு செய்ய சொல்லுங்கன்னு சொன்னார் அமைதியாக இருப்பார் அமைதியாக இருப்பார் ஹரிசில் வருது அவட அமைதியாக இருப்பார் கடைசியில அவங்க பல பல ஆண்டு காலம் சத்தமிட்டதற்கு பின்னால் இன்னொரு மாக்கிசோம் கடங்க பெசாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அதுதான் இவ்வளவு காலத்திற்கு பின்னால் சொல்லப்படக்கூடிய கம்மியானவர்களை நம்ம கற்பனைகளையும் கூட நினைத்து பார்க்க முடியாது அதனாலதான் சொல்லாம் செல்லாம் தொழுகை முடித்த விடுதெல்லாம் உலாகுமா அஜர்னா மினன்னா நரத்தை விட்டு பாதுகாத்து சொன்னார் பெருமக்களே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சாலிகங்களாக அருளாளர்களாக நன்மக்களாக பேடுதல் இருந்து கூட அவர்கள் தன்னை நினைத்து கவலைப்பட்டார் தான் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்பட வேண்டுமே என்று கவலைப்பட்டார் திரு சித்திய காயகத்தினுடைய அந்த ஜூதுபி ரூத்துசிக்க வைத்திருக்கிறார் கற்பனை படித்தால் கண்ணீர் வடிக்காமல் அந்த வார்த்தையை கூட படிக்க இயலாது அவ்வளவு விருக்கமாக படிக்கிறார் அவ்வளவு உருக்கமான வார்த்தைகளை சொல்கிறார் முன்னாலெல்லாம் பழைய காலத்துல பல ஊர்கள்ல நம்ம ஊர்ல முன்னால இருந்துச்சு அந்த நேரத்துல ஜும்மாவுடைய முடிச்சவன்னு எல்லாரும் சொல்லுவாங்க இலாஹி அல்லா சொர்க்கத்தை கேட்கறதுக்கு எங்களுக்கு ஒரு இலாஹி அலா தகவலி நரகத்தை தாங்கிக் கொள்வதற்கும் எங்களுக்கு சக்தி இல்லை என்பது ரஹம்லி தௌபத்தன் லோகத்திரு துணுபி உன் புறத்திலிருந்து எங்களுக்கு மன்னிப்பை நீ தந்து தௌபாவை தந்து உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தருள் இதான் பாவத்தை மன்னிப்போம் என்று உள்ளம் புருகி அப்படி ஓதக்கூடிய ஒரு நிலை இன்று அதை பற்றி உண்டான பயான்களை கேட்கிறோம் ஏதாவது நூல்களை படிக்கிறதுனே தவிர நம்முடைய உள்ளத்தில் அதனுடைய தாக்கம் என்றவுக்கு இருக்கு யோசிமா உண்மையானவர்கள் அதனுடைய தாக்கம் எந்த அளவு ரஹ்மானுடைய அடியார்கள் யார் என்று சொல்லி வரும்பொழு அல்லாஹ் சொல்கிறான் அல்லா இந்த நரகத்தினுடைய வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்துறேன் ஒதுங்கும் இடங்களிலேயே ஆக கெட்டது அது என்று அல்லாஹு தாலா சொல்லி அதை விட்டு ரஹ்மானுடைய அடியார்கள் பாதுகாப்பு தேடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் அவன் நாளை இரவிலிருந்து அல்லாஹும் மாற்றிக்கலாம் என நார் அப்படின்னு ஓத இருக்கணும் ஆனா ஓதணும் நம்ம தனிப்பட்ட நிலையிலையும் ரப்பிட்ட கேட்கணும் என்னுடைய கணத்தை உணரக்கூடிய அளவிற்குண்டான ஒரு நிலையும் இல்லை ஒரு இடத்துல எப்படி கேட்கணும்னு தெரியல நீ உன்னுடைய கருணை ராமத்தை கொண்டு கருணையின் பார்வை கொண்டு எங்களை நீ நகரத்தை விட்டு பாதுகாத்துறே சொர்க்கத்தில எங்களுக்கு நுழைவிப்பதற்குண்டான ஒரு தௌசியத்தையும் நசீவையும் தந்தறல வேண்டும் என்று அண்ணா இந்த கடைசி பத்து நாட்கள்ல நாம் ரப்படத்தில் இடத்தில் கேட்கவேன் அருமையான பெருமக்களே குரான் ஷரீஃபில் அல்லாஹால பல்வேறு இடங்களிலே நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டிய அவசியத்தை பற்றி சொல்லி காண்பிக்கிறார் நூற்று கணக்கான இடங்களில் வருகிறது கணக்கான இடங்களில் குரான் ஷரீபிலே வருகிறது ஓலமிடுவார்கள் சத்தமிடுவார்கள் கதரன் அவர்களிடத்தில் இருக்கும் இந்த நீ வெளியாக்கி நேரத்தில் எந்த நல்ல அமல்களை நாங்கள் செய்யாமல் விட்டுவிட்டோமோ இனிமேல் எல்லா அமல்களையும் செய்கிறோம் இனிமேல் எங்களுடைய வாழ்நாளிலே ஒரு சின்ன மாற்றம் செய்ய மாட்டோம் என்று அந்த நேரத்தில் துடிப்பார்கள் என்பவர் அருமையானவர்களே குரான் ஷெரீஃப் அல்லாஹு தாலா ஏராளமாக சொல்கிறான் யா ஐயோ ஆமனும் நாரா உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் எரிகட்டைகள் என்பது மனிதர்களும் கற்களும் தான் என்ற அல்லாசம் இந்த நம்மை பாதுகாத்த வேறு கருமையானவர்களே சாதாரணமானது அல்ல வெறும் அறிகிறது முக்கியம் அல்ல நரகத்தை பத்தி அறிகிறது சொர்க்கத்தை பத்தி அறிகிறது அது அல்ல அதை பற்றி உண்டான உள் உணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும் அதன் மீது நான் அந்த நம்பிக்கையில் ரப்படத்தில் நாம் கதற வேண்டும் கேட்க வேண்டும் வல்லாம் பன்னெண்டாயிரம் சீடர்களை வைத்திருந்தார் குரானுடைய நுட்பமான விளக்கங்கள் தெரியும் மார்க்கத்தினுடைய நுட்பமான விளக்கங்கள் தெரியும் அவருடைய தத்துவங்களை கேட்பதற்கு பன்னெண்டாயிரம் சீடர்கள் இருந்தார் தான் அறிவாளிதான் நல்லா சொன்னான் நம்முடைய ஆயாத்துகளை நுட்பங்களை எல்லாம் விளக்கிக் கொடுத்திருந்தோம் என்று சொன்னான் ஆனால் நகுவ இழல்லாம் இந்த பூமியில நிரந்தரமா இருந்தரலாம் நினைச்சுக்கிட்ட பூமியில் நிரந்தரமா இருந்தரலாம் அகலந்த இழல்லாம் பூமியில் நிரந்தரமா நம்ம வாழ்ந்தரலாம் நினைச்சிட்டு ஒத்தவாகவா மனோ இச்சையை பின்பற்றி வாழ்ந்தார் கெட்டு போனார் அவர் நரகத்தில் ஆகிவிட்டார் நரகத்தினுடைய உரியவராக ஆகிவிட்டார் என்று குரான் ஷெரீஃபு அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அருமையானவர்களே நாம அந்த ஆகிரத்தை பற்றி உண்டான சிந்தனை இல்லாமல் நம்முடைய மனது விரும்பியதை எல்லாம் எடுத்து நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அப்படிப்பட்டவருடைய முடிவு என்ன நிலை என்பதை நாம் எண்ணி பார்க்குவேன் அருமையான பெருமக்களை அதனாலே நாம் உட்கொள்வதிலும் அதை உணர்ந்து கொள்வதிலும் அதை நினைத்து ரப்பிடத்தில் ரப்பே என்னுடைய கனம் தெரியல ரப்பேன்னு சொல்றோம் அல்லாஹிடத்தில் அப்படி சொல்ல வேண்டும் ரப்பே துன்யாவினுடைய மோகமும் மனோ இச்சையினுடைய அந்த பிடிப்பும் ஆகிரத்தையும் அதனுடைய கணத்தை பற்றி உண்டான நிலை தெரியாமல் இருக்கிறது ரப்பே உடைய எப்படி கேட்கறதுன்னு கூட எங்களுக்கு தெரியல ரப்பேன்னு சொல்லி ரப்பிடத்தில் கேட்டால் அவனுடைய கருணையை கொண்ட அல்லா நம்மை பாதுகாப்பான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை அதனால்தான் பெரும் பெரும் மனிதர்கள் எல்லாம் அவ்வளவு மன் ஜஹரில் குரான் குரானும் அது மதல்ல பொதுமக்களுக்கு மத்தியில சட்டமிட்டு ஓரிய மா மனிதர் அதா இவர் சிறுவது ராகும் அர் ரஹ்மான் அந்தம் அல் குரான் குரானுடைய மனவாளன் என்ற அந்த அழகான சுதத்தை அதற்கு செய்து அப்துல்லா சுகிருந்தான் அவங்க தான் முதல்ல சத்தமிட்டு கபாவில் நின்று ஓவினார்கள் பெரிய சஹாமி ஆனால் கடைசி நேரத்தில் ஒஃபாத்தினுடைய நேரத்தில் அழுதுகிட்டே இருக்கிறாங்க இதற்கு உஸ்மானி ரணியனுடைய ஆட்சி காலம் நிம்ம தந்திக்கு ஏழுகிறீங்க அல்லா உங்களுக்கு எவ்வளவு சோகனங்களை சொல்லியிருக்கிறான் குரானோடு எப்படி தொடர்பாக இருந்தீர்கள் எதுக்காக இப்ப உங்களுக்கு அழுக நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி ஆகுமோன்னு கவலை அதை பற்றி தவற நான் என்னோட வாழ்க்கையில் செய்து விட்டேன் ரப்புக்கு மாற்றமான காரியங்களை நினைச்சு அழுகிறேன்னு சொன்னார் அதனால் அருமையான பெருமக்களே துன்யா அவனுடைய மோகமும் மனோ இச்சையினுடைய ஈடுபாடும் நமக்கு ஆகலத்தை பற்றி உண்டான சிந்தனை இல்லாமல் நம்ம எங்கேயோ கொண்டு போய் கொண்டிருக்கிறது அதனால நாம இந்த கடைசி பத்தில் அல்லாஹூடத்தில் அதிகமாக ரப்பே நரகத்தை ஒட்டி எங்களை பாதுகாத்துறது சொர்க்கத்தில் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார் எல்லோரையும் எங்களை சார்ந்தவர்களை எல்லாம் சொர்க்கத்தில் சேர்த்து வைத்து விடுகிற ரப்பே என்று அல்லாஹ் குடத்தில் அதிகம் அதிகமாக நாம் கேட்க வேண்டும் அருமையானவர்களே உலகம்ங்கிறது இருக்கிற அல்லாஹ் சொல்றான் மத்தா உள் குரு ஏமாற்றும் ஒரு சுகம்ங்கிறான் அதாவது ஒரு பொருளை வந்து ப்ரொடெக்ட் பண்ற ஆள் இருக்கிறாரு இல்லையா அவர்தான் தான் இந்த ஒரு செல்போன் இருக்குது இந்த செல்போன் என்னென்ன செய்யும் அப்படி செய்யும் அப்படி செய்யும் கொஞ்ச நேரம் இந்த செல்போன் தயாரிச்சவனை அதை பத்தி சொல்ல சொல்லுங்க துணியாவிலே அது இல்லன்னா வேற ஒண்ணும் இல்லையான் எந்த பொருளையாவது ஒரு துண்டு சோப்பு துண்டை பத்தி ஒரு ஆள்கிட்ட அறிமுகப்படுத்துங்க இந்த துண்டு இருக்கிறது கலப்பா கட்டலாம் நீங்கள் விரிச்சு முசல்லாவாக தொழலாம் அவசரத்துக்கு நீங்க உடுத்து குளித்துக் கொள்ளலாம் தேவைப்பட்டால் தலையானையாக நீங்கள் மாற்றி வைத்துக் கொள்ளலாம் தேவைப்பட்டால் சுருட்டி அறையை அடிக்கலாம் என்ன தெரியாம சொல்லலாம் அதை பற்றி அறிவுகஞ்சையை சொன்னா ஓஹோ ஒவ்வொரு ஆளுக்கும் இந்த துண்டு கண்டிப்பா போய் தெரியுது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அறிமுகம் செய்வான் உலகத்துல ஒவ்வொரு பொருளையும் ப்ரொடெக்ட் பண்ணுபவர்கள் அதை உருவாக்குபவர்கள் சண்டையிலே சொல்லும் பொழுது அது அப்படி சொல்றாங்க ஆனா இந்த துன்யாவை உருவாக்கி அல்ல சொல்கிறான் இது மத்தவன் ஒரு ஏமாற்று ஏமாந்துராது ஏமாந்துறாரு வாழ்க்கையை அனுபவிக்கணும் இல்லைன்னு சொன்ன இல்ல ஆனா கவனமா இருங்க கவனமா இருங்க நம்மளை ஏமாத்தி போறோம் அசலான உலகத்தை மறந்து இதுதான் அசல் என்று நினைத்து விட கூடாது என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான் அருமையான பெருமக்களே குரான் சரிகளை அல்லாஹு தாலா சொர்க்கம் யாருக்கு நரகம் யாருக்கு விரிவா பல இடங்கள்ல சொல்றான்னு சொன்னாலும் கூட ஒரு சூத்திர வாக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா சின்ன வாக்கியம் என்று சொல் முத்திரை வாக்கியம் என்று சொல்வதாக இருந்தால் யார் வாழ்க்கையிலே பாவங்களை செய்து துன்யா இந்த துன்யாவுடைய வாழ்க்கை தான் நிரந்தரம் என்பது போல் யார் அதை தேர்ந்தெடுத்துக் கொண்டாரோ பயின் ஜஹிமஹியல் மகுவா அவர்கள் ஒதுங்குவனம் நரகன் என்று சொல்றார் எல்லாம் நம்மை பாதுகாத்த அளவே அல்லாவிடத்துல சிறந்த துன்யாவையும் கேட்கணும் ரப்பனா ஆத்தினா துன்யா ஹசனா ரப்பி துன்யாவே எங்களுக்கு சிறந்த வாழ்க்கையை தாரண்டு ஆஹிரத்தி ஹசனா ஆகத்தலை சிறந்த வாழ்க்கையை தான் அதா பண்ணால் அந்த துவா முடியும் பொழுது ரப்பே நரகத்தை விட்டு எங்களை என்றெல்லாம் எந்தெல்லாம் கற்க ஜாமி மானியான ஒரு உன்னதமான துவா இருக்குதுன்னா ரப்பநாத்தியா அந்த துவா தான் அதனால ஹரம்ல கூட முக்கியமான துவாவை செய்யும் பொழுது பொழுதுமானிக்கும் அஜிரல் பத்தியில் அந்த துவா தான் அதனால அதிலையும் கூட அல்லாஹுத்தாளர் நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்று தருகிறான் என்று சொன்னால் எவ்வளவு முக்கியமானதுங்கிறத நம்ம யோசிக்கணும் அதனால யார் மனோவித்தால் தங்கள் பாவங்களை செய்து அதே போல் இந்த உலகத்தில் துன்யாதான் எல்லாம் என்பது போல நினைத்துக் கொண்டு வாழ்ந்தான் ஒதுங்கிவிடம் நரகம் யார் யார் அல்லாஹுவே பயந்தார் யாரும் பார்த்தாலும் பார்க்காட்டால் என் தம்பு பார்க்கிறானேங்கிறதுக்காக வேண்டி அண்ணாகுவை பயந்து தன்னுடைய ரகசிய வாழ்க்கையையும் பரிசுத்தமான முறையில் யார் வாழ்ந்தார்களோ மனோ இச்சையை தூர தள்ளிவிட்டார் அப்படி வாழ்ந்தால் பெய்னல் ஜன்னத்து அவர்கள் ஒதுங்குவிடம் சொர்க்கம் என்று நான் துணியானவர்களை அல்லா நமக்கு விளங்கும் நசீபை தந்தரல வேண்டும் அதனாலே நரகத்தை விட்டு நம்ம பாதுகாத்துக் கொள்வதற்கு ரவ் இடத்தை அதிகமா துவா செய்யணும் எதுக்காக வேண்டியெல்லாம் நரகம் என்று குரான் சொல்கிறதோ அதே வந்திருக்கிறதோ அது ஓரல்ல விஷயங்களை விட்டு நம்மளை தற்காத்துக் கொள்ள வேண்டும் சொர்க்கத்துல நுழைஞ்சுட்டான்னா பாக்கியமே பாக்கியம்தான் தான் அல்லாஹ் சொல்கிறான் இல்லதே நான் ஹஸ்ரன் ஓ ஜியாதா யார் உலகத்தில் நல்ல அமல்களை செய்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது ஓ ஜியாதா இன்னும் கூட கொஞ்சம் ஒண்ணு இருக்குதுன்னு சொல்றான் சகாமியல் கேட்டாங்க அது என்ன எங்களுக்கு சொர்க்க இருக்குது நோன்னு சொல்றான் அப்படின்னா என்ன என்று சொல்லும் பொழுது சொன்னா சொன்னாங்க ரப்பை சந்திக்கும் பாக்கியம் இன்னக்கும் சத்தோண ரப்பக்கும் சொர்க்கத்தில் நீங்கள் ரப்பை பார்ப்பீர்கள் கமா தரவன ல பதில் நீங்கள் கமா தருவணர் கமரவியல் லத்தில் பதில் பதினான்காம் இரவிலே எப்படி யார் பார்த்தாலும் தனங்கள் இல்லாமல் எல்லோராலும் பார்க்க முடியுமோ அதுபோல நிலவை பார்க்க முடியும் அதுபோல நீங்கள் ரப்பை சொர்க்கத்தில் பார்ப்பீர்கள் சொன்னாங்க சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் எல்லாம் சொன்னான் அதனால் அல்லாஹுத்தால் மனிதர் நரகத்தில் ஆக்கப்பட்டு விட்டார் அதை விட மோசமும் கேவலமும் அதை விட ஒரு இழிவும் வேறொன்றும் இல்லை என்று வந்திருக்காரு நரகத்திற்கு செல்லக்கூடிய காரணங்கள்னு குரான் சரி சிலையும் நிறைய செய்திகள் வருது அதுல பிரதானமானது பாவத்தை பற்றி வருகிறது பாவங்களில் ஈடுபடுபவர்கள் தற்குள் இமாதத்துகளை விடுபவர்கள் சக்கரங்கிற கொடுமையான நரகத்துக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்கும் பொழுது அந்த நேரம் ரகசியம் எல்லாம் வெளிப்பட்ட நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள் லம் நல் முசல்லி அந்த தொழுகையாளிகளாக இல்லை என்று அவர்கள் விட்டுவிட்ட நல்ல அமல்களை எல்லாம் சொல்லி காட்டுவார் என்று வருகிறார் கையரமையான பெருமக்களை அல்லா நமக்கு விளங்கும் நசுமி தந்துருள்வானா நாம் அந்த ரமதானுடைய இந்த கடைசி பத்தில குறைஞ்சு வச்சோம் முடிஞ்ச வரை இரவு நேரத்திலேயாவது அவங்க ரப்பனுடைய தர்பார்ல வந்து கடந்த ஒரு சரக்கும் இல்ல ரோம் வாசலுக்கு வந்துட்டோம் நீங்களை கைவற்றாகிற அந்த என் அண்ணாவிடத்தில் நாம் சரணாக எறியக்கூடிய ஒரு நிலையை வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய காலங்கள் பாக்கியமாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை அல்லாஹால புனிதமான கடைசி பத்தை பாக்கியமாக கழிக்கும் நசீபை தந்திருள்வானா சஞ்யான லெயிலத்தில் கதிரை பெற்றுக்கொள்ளும் நசீபை தருவானா நரகத்திலிருந்து நம்மையும் நம்மை சார்ந்த எல்லோரையும் அல்லா பாதுகாத்தருள்வானா அருளான அவனுடைய சொர்க்கத்தில் அல்லா நம்மையும் நம்மை சார்ந்த எல்லோரையும் அல்லாஹத்தாரா சொர்க்கத்தினுடைய நசீபை அல்லா தந்தர் விரிவானாக ஆமீன் ஆமீன் யார் அம்பல் ஆலமீன் வாஹிரு தாபானா அனில் ஹம்தர்